பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு ஷஹர் ரமலான் தொடங்கி இன்று தொடங்குகிறது. நோன்பும் தொடங்கிவிட்டது. உங்கள் எல்லோருக்கும் ஷஹர் முபாரக், ரமலான் மாத வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகிழ்ச்சியான இந்த மாதத்திலே நாம் என்னென்ன செய்யலாம் என்பதை எவ்வளோ வீடியோக்கள் மூலம் உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறேன். இருப்பினும் சிறிது நினைவூட்டலாக ஒரு சில விஷயங்களை Quran ஹதீஸிலிருந்து உங்களுக்கு எடுத்து கூறி மீண்டும் நினைவுபடுத்தி நீங்கள் எப்பொழுதும் வெற்றி பெற வேண்டும், நற்காரியங்களை செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த ஷஹர் ரமதானை பற்றி என்ன அல்லாஹ் கூறுகிறான் என்றால், யா ஹய்யு அல்லதீன ஆமனு குத்திப அலைக்கும் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இவ்வளவு அழகாக என்ன கூறுகிறான் என்றால், அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன்னிருந்தோர் மீது விதியாக்கப்பட்டிருந்தது போன்றே உங்கள் மீதும் நோன்பு நோற்பது விதியாக்கப்பட்டுள்ளது. நோன்பு நோற்பதன் மூலம் நீங்கள் தூய்மையாளர்களாக ஆகலாம் என்பதாக அல்லாஹ் இங்கே கூறுகிறான். இதன் பொருள் இதுதான். இங்கே நோன்பு நோற்பதால் நாம் தூய்மையாளர்கள், பயபக்தியாளர்கள் ஆகலாம். எப்படி என்றால், அல்லாஹ் நம்மை கண்காணிக்கிறான் என்ற எண்ணத்தோடு நாம் என்ன செய்கிறோம்? உண்ணுவதில்லை, பருகுவதில்லை, இச்சைகளில் ஈடுபடுவதில்லை, தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபடுவதில்லை. ஏனென்றால் இறைவன் கண்காணிக்கிறான் என்ற எண்ணம் உள்ளே உள்ளத்தில் பதிந்து விடுகிறது. எனவேதான் நீங்கள் இந்த இந்த நோன்பின் மூலம் நீங்கள் தூய்மை தூய்மையாளர் ஆகலாம், அதே சமயத்தில் பயபக்தியாளர் ஆகலாம். எனவே இந்த நோன்பை நீங்கள் நல்ல விதமாக நீங்கள் நோன்பு வைத்து முப்பது முப்பது நாளும் அழகான முறையில் நோன்பு பிடித்து இந்த நோன்பு மாதத்தில் என்னென்ன செய்ய வேண்டும் என்ற விதிகள் எல்லாம் உங்களுக்கு அநேகருக்கு தெரிந்திருக்கும். நோன்பு இந்த மாதத்தில் Quran நமக்கு இந்த மாத மாதத்தில் தான் இறங்கியது. எனவே அந்த Quran ஐ ஓதும் பழக்கத்தை நாம் வைத்திருக்க வேண்டும். Quran உக்கு Quran ஓத இம்மாதத்தில் ஒவ்வொரு எழுத்திற்கும் அதிக நன்மை அல்லாஹ் வைத்திருக்கிறார். அதே சமயத்தில் தான தர்மங்களை நாம் அதிகமாக செய்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு தான தர்மங்கள் செய்வதால் நமக்கு இந்த மாதம் எல்லா எல்லாவற்றிலும் நன்மை அதிகமாக இருக்கிறது. நல்ல எண்ணங்களை கடைப்பிடிங்கள், பிறருக்கு நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். இப்படி நன்மையான விஷயங்கள் மட்டும் நீங்கள் அளவுக்கு அதிகமாக செய்து கொண்டு வாருங்கள். உள்ளத்தில் உள்ளத்தில் உள்ள கபடங்களை, உள்ளத்தில் உள்ள குற்ற உணர்ச்சிகளை நீக்கிவிட்டு நல்ல மனி.
மனிதர்களாக நீங்கள் வாழ வேண்டும். பிறர் மனிதர்களை பற்றி தவறாக எண்ணவும் கூடாது. இந்த நல்ல நல்ல பழக்கங்களை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த மாதத்தில் அளவுக்கு அதிகமாக நீங்கள் கையாள வேண்டும். அவ்வாறு செய்வதால் செய்வதன் மூலம் தொடர்ச்சியாக நீங்கள் பிற மீண்டும் இதற்கு அடுத்த பதினோரு மாதங்களும் நீங்கள் இவ்வாறே தொடர்ந்து செய்யும் பழக்கத்தையும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த மாதத்திலே சைத்தான்களுக்கு வேலை இல்லை. அவர்கள் விலங்கிடப்பட்டு அவர்கள் நம்மிடமிருந்து அவர்கள் தூரமாக்கப்படுகிறார்கள். எனவே நாம் சைத்தான் தூண்டுதல் இல்லாமல் இருப்போம். நாம் நிறைய Quran ஐ ஓதுங்கள், அழகிய முறையில் ஓதுங்கள், பிறருக்கும் அதனுடைய பொருளை அறிந்து பிறருக்கும் எடுத்து கூறுங்கள். நல்ல நல்ல விஷயங்கள் நிறைய நீங்கள் செய்து நன்மைகளை பெற்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எனது விருப்பம். மேலும் ரமலான் மாதம் எத்தகையதென்றால் அதில் தான் மனிதர்களுக்கு வழிகாட்டியாகவும் இன்னும் நேர்வழியிலிருந்தும் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தறிவிக்கக்கூடியதிலிருந்து தெளிவாக்கக்கூடிய சான்றுகளை கொண்ட கொண்டதுமான ஃபுர்கான் என்னும் Quran இறக்கி அருளப்பட்டது. எனவே உங்களில் எவர் அப்புனித மாதத்தை அடைகிறாரோ அதில் அவர் நோன்பு வைப்பார் வைப்பார் நோன்பு நோற்பாராக என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். எனவே இதில் இதை வயதானவர்கள், நோய் நோயுள்ளவர்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் இதிலிருந்து நீங்கள் என்ன செய்யக்கூடாது, தவறிவிடக்கூடாது நோன்பு நோற்பது. ஏனென்றால் இது உல இது உங்களுக்கு நோன்பு நோற்பதனால் உல உங்களுக்கு உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் அளிக்கும். அப்படி சிறப்பு வாய்ந்தது இந்த நோன்பு. எனவே இந்த நோன்பை பற்றி பற்றிய பெரிய நிறைய ஆலிம்கள் கூற கேட்டிருப்பீர்கள். அதுபோக எனது முந்தின பயான்களிலும் நீங்கள் கேள்வி கேட்டு கேட்டு நிறைய நீங்கள் அதை கடைப்பிடிக்கும் பழக்கம் உங்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக இந்த விஷயத்தை உங்களுடன் சிறிய நினைவூட்டலாக இங்கே பகிர்கிறேன். மேலும் ரமலான் பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், ஷவ்வால் பிறை பார்த்து நோன்பை நிறுத்துங்கள். வானம் மேகத்தால் மறைக்கப்ப மறைக்கப்படுமேயானால் எண்ணிக்கையை முப்பதாக முழுமைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் புகாரி முஸ்லிம் பதிவு பதிவிறக்கம் செய்திருக்கிறார்கள். எனவே இதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். மேலும் ரமலான் மாதம் வந்துவிட்டால் வானங்களில் ரஹமத்தின் கதவுகளும் சொர்க்கத்தின் கதவுகளும் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, சைத்தான்களுக்கெல்லாம் விலங்கெடுக்க விலங்கிடப்படுகின்றன என்பதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் புகாரி முஸ்லிம்களே பதிவிடுகிறார்கள். சொர்க்கத்தில் எட்டு வாசல்கள் உள்ளன. அதில் ஒன்று ரையான் எனப்படும் வாசல் ஆகும். அதில் நோன்பாளிகளை தவிர வேறு யாரும் நுழைய மாட்டார்கள் என்பதாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக புகாரி முஸ்லிம் ஷரீஃபிலே பதியப்பட்டிருக்கிறது. யார் ரமலான் மாதத்தில் ஈமானுடன் நன்மை எதிர்பார்த்து நோன்பு நோக்கிறாரோ, இன்னும் அதன் இரவுகளில் நின்று வணங்குகிறாரோ, இன்னும் லைலத்துல் கத்ர் இரவிலும் நின்று வணங்குகிறாரோ, அவருடைய முன் செய்த சிறிய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்பதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் புகாரிலே தெரிவிக்கிறார்கள். ஆதமுடைய மக்களின் ஒவ்வொரு நல் அமலுக்கும் பத்திலிருந்து எழுநூறு நன்மைகள் வரை கொடுக்கப்படுகிறது, நோன்பை தவிர. அல்லாஹ் கூறுகிறான், நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன். ஏனென்றால் எனக்காகவும் என் திருப்திக்காகவும் பசித்திருந்தான், தன் இச்சைகளை அடக்கி இருந்தான். மேலும் நோன்பாளிக்கு இருவகை சந்தோஷம் உள்ளது, நோன்பு திறக்கும் போதும் தன் இறைவனை சந்திக்கும் போதும் என்று புகாரிலே குறிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இத்தகைய சந்தோஷத்தை தரும் இந்த நோன்பை ஒவ்வொருவரும் வயதிற்கு வந்த குறிப்பிட்ட இளைஞர்களும் சரி எல்லோருமே இதை இதை வைத்து ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் கட்டளை நீங்கள் ஏற்று நீங்கள் இவ்வாறு நோன்பு வைப்பதால் உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த விஷயத்தில் நீங்கள் அளவுக்கு அதிகமாக பிறருக்கும் எடுத்து கூறுங்கள். நீங்களும் அதே இந்த அமலை அதிகம் அதிகம் செய்யுங்கள். நீங்கள் அதிகம் Quran ஓதுங்கள், அதுதான் மிக முக்கியம். பிறர் பற்றி தவறாக எண்ணவே எண்ணாதீர்கள். மனதில் உள்ள கெட்ட கெட்ட எண்ணங்களை தூக்கி எறிந்து விடுங்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. என் அன்புமிக்க நல்லடியார்களே, உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த மறந்துவிட்டு இது ஒரு நினைவூட்டல் என்னவென்றால், முதல் பத்திலே நீங்கள் ஓத வேண்டிய துவா ஒன்று உள்ளது. ஒவ்வொரு வருடமும் நான் இதை உங்களுக்கு நினைவுபடுத்துவேன். அது இந்த முதல் பத்தில் நீங்கள் ஓத வேண்டிய துவா என்னவென்றால், அல்லாஹ் மர்ஹம்னா பிரஹம்திக யா அர்ஹமர் ராஹிமீன் என்று நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அளவுக்கு அதிகம் பகலிலும் சரி இரவிலும் சரி இதை அதிகமாக ஓதுங்கள். இதன் பொருள் என்னவென்றால், அல்லாஹ்வே கிருபையாளனுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய கிருபையில் நின்றும் எங்கள் மீது கிருபை செய்வாயாக என்பதாகும். எனவே இத்தகைய பொருள்மிக்க இந்த துவாவை நீங்கள் முதல் பத்தில் அளவுக்கு அதிகமாக ஓதி வர வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு, மேலும் உங்கள் உங்கள் குடும்பத்தினர் மற்றும் உற்றார் உறவினருக்கும் எத்தி வையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். எல்லோருக்கும் எல்லோரும் நான் இந்த நோன்பு மாதத்திலே வெற்றி கிடைக்க வேண்டும், உங்கள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.